ஆகஸ்ட் அஞ்சு அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சபையில் பெரியவங்க கிட்ட எப்படி மரியாதையோட பேசணும் அப்படின்னு இந்த பொண்ணுக்கு தெரியவே இல்லை. என்ன பொண்ணு வளர்த்து வச்சிருக்கிறாங்க, கல்யாணம் பண்ணிட்டு நாளை பின்ன வீட்டுக்கு வந்தா இப்படிதான் மரியாதை குறைவா பேசுவா, இந்த கல்யாணம்லாம் நடக்காது அப்படின்னு வெங்கடேசனுடைய தாய் மாமா பிரச்சனை பண்றாங்க. அப்போதான் முத்துப்பாண்டிக்கு பயங்கரமா கோவம் வருது. நீ பரிசம் போட்டு இந்த நிச்சயதார்த்தத்தை நல்லபடியா நடத்தி வைக்க வந்த மாதிரியே தெரியல, ஏதாவது பிரச்சனையை இழுத்து இந்த நிச்சயதார்த்தத்தை நிறுத்த வந்த மாதிரி தான் இருக்குது. பேசாம இப்போ உக்காந்து பரிசத்தை போட்டு முடிக்கிறியா, இல்ல கல்யாணத்துக்குள்ள வரதட்சணை கேட்குறேன்னு சொல்லி பொய்யான கேஸை போட்டு உன்னைய கழித்திங்க வைக்கவா அப்படின்னு மிரட்டுறாங்க. என்னடா இது, இந்த சவுந்தரபாண்டி முத்துப்பாண்டி ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்க, நம்மளை ஏதாவது டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு ஐம்பதனாயிரம் ரூபா பணத்துக்கு ஆசைப்பட்டு இவ்வளோ பெரிய பிரச்சனையில தானே வந்து சிக்கிக்கிட்டனோ அப்படின்னு வெங்கடேசனுடைய மாமா யோசிக்கிறாங்க. முத்துப்பாண்டி மிரட்டினதுனால பரிசத்தையும் நல்லபடியாக போட்டு முடிச்சு நிச்சயதார்த்தையும் நல்லபடியாக நடத்தி வச்சாடுறாங்க. அப்போதான் சூடாமணி, அப்பா இப்போதான் எனக்கு சந்தோஷமா இருக்குது, என் மக ரத்னாவுடைய நிச்சயதார்த்தம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சு, அதில் ஏற்பட்ட பிரச்சனை எல்லாத்துக்குமே அந்த சவுந்தரபாண்டி தான் காரணம், அவனை நான் சும்மா விட போகிறது கிடையாது அப்படின்னு ஒரு பக்கம் சூடாமணி யோசிக்கிறாங்க. ரொம்ப நன்றிடா பாண்டி, நான் சொன்னதுக்காக தாய் மாமா முறைக்கு மேடை ஏறி இப்போ பரிசத்தை போட்டு வச்சிருக்கிற, உனக்கு நான் எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல, நீ முன்ன மாதிரி இல்லடா, ரொம்ப நல்லவனா மாறிட்ட அப்படின்னு பாக்கியா எல்லாரும் முன்னாடியுமே புகழ்றாங்க. ஆமா மாமா, நீங்க இப்படியெல்லாம் இருப்பீங்கன்னு நாங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு வீரா கனி எல்லாருமே முத்துப்பாண்டிய பயங்கரமா கிண்டல் பண்ணி ஓட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் பரணி சொல்றாங்க, டேய் நீயாடா இது, என்னடா இந்த அளவுக்கு மாறி போயிட்ட, எங்கனால நம்பவே முடியல, இது கனவு மாதிரி தான் இருக்குது. அம்மா பேச்செல்லாம் கேட்க ஆரம்பிச்சுட்ட, போக போக பொண்டாட்டி பேச்சையும் கேட்க ஆரம்பிச்சிருவ போல, நீ இப்படியே இரு, அப்பதான் எல்லாருக்குமே நல்லது அப்படின்னு சொல்றாங்க. சண்முகத்துடைய மான மரியாதைய காப்பாத்துன முத்துப்பாண்டிக்கு எப்படி நன்றி சொல்றது அப்படின்னே தெரியாம சண்முகம் தயங்கி போய் நிக்கிறாங்க. சரி சரி, நிச்சயதார்த்தம் நல்லபடியா நடந்து முடிஞ்சிருச்சு, வந்தவங்க எல்லாரையுமே போய் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அப்பதான் சவுந்தரபாண்டி சொல்றாங்க, டேய் சனியா, இப்ப சாப்பிட்டுட்டு எல்லாருமே மண்டபத்துல இருந்து போவாங்க, கூட்டத்தோட கூட்டமா அந்த சூடாமணியும் வெளியே போக பாப்பா, அதனால நீ வாசல்லையே போய் நில்லு, சூடாமணி வெளியே வர்றது நீ தெரிஞ்சதுக்கு அப்புறமா ஐயையோ சவுந்தரபாண்டி ஐயா சண்முகத்தை குத்திட்டாரே, ரத்தம் ஆறா ஓடுதே, அவன் பொழப்பானா இல்லையான்னு கூட தெரியலையே அப்படின்னு வாசல்ல சூடாமணி காதுல விழுகிற மாதிரி கத்து. அதுக்கப்புறமா அந்த சூடாமணி அடிச்சு புடிச்சு சண்முகத்தை பாக்குறதுக்காக யாரு பக்கத்துல இருக்கிறாங்க அப்படின்னே தெரியாம ஓடி வருவா. அப்ப அவளை நான் ஊரு முன்னாடி அசிங்கப்படுத்தியாடுறேன் அப்படின்னு சொல்லி சனியனை அனுப்பி வைக்கிறாங்க.
சவுந்தரபாண்டி சொன்ன மாதிரியே சனியனும் செய்யறாங்க. அதை கேட்ட உடனே பதறி போய் தன்னோட பிள்ளைக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு கதறிக்கிட்டு சூடாமணி சண்முகத்தை பார்க்கறதுக்காக வர்றாங்க. அங்க வந்து பார்த்தா சண்முகம் நல்லா தான் இருக்கிறாங்க. ஏய்யா, உன்னைய இந்த சவுந்தரபாண்டி கத்தியால குத்திட்டாங்கன்னு சொன்னாங்களே, உனக்கு இப்ப எப்படியா இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா, எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கிறேன் பாருங்க, எனக்கு எங்கே கத்தி குத்தி இருக்குது. ஆமாம், முதல்ல உங்களை யார் இங்கே வர சொன்னது, எல்லாருமே உங்களை பார்த்துட்டாங்க பாருங்க அப்படிங்கிற மாதிரி சண்முகம் வந்து சொல்கிறாங்க. அப்போதான் சவுந்தரபாண்டி பிரச்சனை பண்ணுறதுக்காக உள்ளே வர்றாங்க. எவனைய கூட்டிட்டு ஓடி போன ஓடுகாலி இந்த கல்யாணத்துக்கு வந்திருக்கிறா. இவ்வளோ நேரமாக அம்மா யாருன்னு கேட்டு தாய் மாமா சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாரு. அப்போ கூட தலையை கொண்டுட்டு வந்து நீட்ட முடியாத அளவுக்கு அசிங்கப்பட்டு போன இந்த சூடாமணி ஊருக்குள்ள தலை நிமிர்ந்து தெரிகிறா. இந்த மாதிரி இவளையெல்லாம் ஊருக்குள்ள விட்டா மற்ற பொம்பளைங்க எல்லாருக்குமே குளிர் விட்டு போயிடும். நம்ம என்ன தப்பு செஞ்சாலும் நம்மளை யாரும் கேட்க முடியாதுங்கிற ஒரு தெனா விட்டு வந்துடும் அப்படின்னு சண்முக முன்னாடியே ஊர் மக்கள் முன்னாடியும் சவுந்தரபாண்டி சூடாமணியை பயங்கரமா அசிங்கப்படுத்தி பேசுறாங்க.